வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்திலையும் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்குது. எவ்வளோ சரிஞ்சிருக்கு, எவ்வளோ சரிய வாய்ப்புகள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 166 காணப்பட்டது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஏற்றம் போக சரிவு மட்டுமே 4000 காணப்படுது. வெள்ளியோட விலை மீண்டும் ஒரு கிராம் 166, 10 கிராம் 1660, ஒரு கிலோ 1,66,000 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நல்ல சரிவில் தான் காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை 1656 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் 12,338, அரை பவுன் 24,676, சவரன் விலை 98,704 காணப்படுது. இது மேற்கொண்டு 99,000லேருந்து 94,000 95,000 அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் வாரத்தில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் அனைத்து விதமான ஏற்றங்கள் போக சரிவு மட்டும் 1520 ரூபாவாக காணப்படுது. ஒரு கிராம் 11,310, அரை பவுன் 22,620 காணப்படுற சவரன் விலை 90,480 ரூபாயாக காணப்படுது. இதுவும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவரன் விலை 8 கிராம் 91,000 91,500லேருந்து குறைந்தபட்சமாக 86,000 87,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே வேளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக தடுமாற்றமாகவும் சரிவாகவும் அதிகமாக சந்திச்சுட்டே வருது. இதன் காரணமாக தான் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டே இருக்கு இந்த வாரத்திலையும்.